இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த தாட்சாயணியோட சூழ்ச்சினால நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு வீடு கிடைக்கக்கூடாது, வாடகைக்கு நடுத்தெருவில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வாடகை ஓனர்கிட்ட வந்துட்டு கண்டிப்பாக நீ வந்துட்டு அவன் வீடு கேட்க வந்தா ஒரு லட்ச ரூபாய் பணம் இல்லாமல் வீடை கொடுக்காத, அதுக்கான சன்மானத்தை வந்துட்டு நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நடுத்தெருவில் நிப்பாட்டணும், அவங்கள பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தாட்சாயணியோட சுயரூபத்தை வந்துட்டு இப்பயாச்சும் நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கௌதம் கண்ணீரிலிருந்து ரொம்பவே வந்துட்டு ஒரு அருவருப்பான வாழ்க்கைக்கே போக போகிறாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எந்த ஒரு கொடுமையுமே பண்ணலை. ஆனால் அந்த கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு கை விட்டுட்டாங்க. இந்த ஒரு பூசாரி தான் நம்மளுக்கு வந்துட்டு கை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இவருமே வந்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு எதிராக துரோகத்தை தான் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இலக்கியம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல காலமே விடிவு காலமே பிறக்காதா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு பூசாரி இருந்துக்கிட்டு ஒரு நாள் வந்துட்டு அங்கே இரவு தங்க வச்சதுக்கு இந்த டாக்டர் வந்துட்டு யாரை கேட்டு த தங்க வச்ச நீ, உனக்கு அவங்க கொடுக்குறதோட பணம் நான் உனக்கு அதிகமாக கொடுக்குறேன், இன்னைக்கு இரவு வந்துட்டு அவங்க தங்கவே கூடாது, நடு தெருவில் தான் தங்கணும் அப்படின்ற மாதிரி இவ்வளோ கீழ்த்தரமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூசாரியும் வந்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நன்றி விசுவாசத்தை இந்த தாட்சாயணிக்கு காமிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கோயிலுக்காக நம்ம தாட்சாயணி வந்துட்டு ஒன்றுமே பண்ண கிடையாது. ஆனால் நம்ம இலக்கியா, கௌதம், நம்ம ஜானகி அம்மாலாம் எவ்வளவோ கோடி கோடியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாமல் இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு இப்படி ஒரு செயலை பண்ணிட்டு இருக்காங்க. தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும், இறுதியில் தர்மமே வெல்லும். இவங்க என்னதான் வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கான ஊதியத்தை வந்துட்டு அவங்க கண்டிப்பாக வந்துட்டு அனுபவிச்சு தாங்க ஆகணும். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு புழு பூச்சி கூட துரோகம் பண்ணாமல் ரொம்பவே வந்துட்டு உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்ம கௌதம் இலக்கியாவும். ஆனால் இந்த ஒரு பூசாரி இருந்துக்கிட்டு பணத்துக்காக வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியாவை இப்படி ஒரு காரியத்தில் பண்ணது மட்டும் இல்லாமல் இது பணம் தாங்க வாழ்க்கையில் முக்கியமாக பேசுதுன்னு இந்த ஒரு வீடு கொடுக்குற ஹவுஸ் ஓனரும் இப்போ நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு வீடு கொஞ்சம் கொடுக்காம, ஏன்னா பன்னெண்டாயிரம் பணம் வச்சுட்டு இருக்கேன், இதை வச்சுட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நான் பன்னெண்டாயிரத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வந்துட்டு நீ முதல்ல கட்டினாவா கண்டிப்பாக உனக்கு கொடுக்குறேன், இல்லைனா வந்துட்டு வீடு கீது நீங்கள் நிற்க போகிறீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நம்ம கௌதம் இலக்கியாவுக்கும் கண் ஒரு இதுவுமே புரியலைங்க. ச்சே, இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம போராடுறதுக்கு கண்டிப்பாக எங்கேயாச்சும் போயே போயிடலாம். ஏன்னா யாருமே நம்மளுக்கு பண உதவியில் உதவி பண்ணுறதுக்கு இல்லை. அதே சமயம் எப்படியாச்சும் வந்துட்டு வீடு வாங்கி கொடுக்கவும் யாரும் உதவி பண்ணல. எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சி தான். அவனை பகைச்சிக்கிட்டால் கண்டிப்பாக வாழவே முடியாதுன்றது ரொம்பவே வந்துட்டு உறுதியை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் கௌதம், யாரை பகைச்சிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு விஷயத்துல தாங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.